அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் அக்டோபர் 19ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் திருநாள், உத்தர நட்சத்திரம், கன்னியாராசி, திருதியோதசி திதி, தேய்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயும் விட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையில் கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போவான், மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இந்த நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா மெயினாக மீனத்துக்கு நல்லா இருக்குது, கடகத்துக்கு நல்லா இருக்குது, விருச்சிகத்துக்கு நல்லா இருக்குது, Kanni க்கு கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் நிறைய இனிப்பு வகைகள் தோணும். அதெல்லாம் உட்காந்து சமைப்பீங்க, நிறைய சந்தோஷமான விஷயங்களை போய் வாங்கிட்டு வருவீங்க. எல்லாரும் தீபாவளிக்கு முன்னாடி நாளுங்கிறதுனால எல்லாம் பட்டாசு கிட்டாசு, உணவு, தின்பண்டம் இதெல்லாம் வீட்டில் செய்யக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். அமோகமான நாள். வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்லாயிருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், மனசுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றம் கொடுக்கும். சுப செலவுகள் நடக்கும். உடல்நிலைகள் பாதிப்புலேருந்து வெளியே வருவீங்க. கொஞ்சம் கடனுமே தீரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வண்டி வாகனங்கள் ஒரு சில பேருக்கு மாறும். பிரயாணங்களினால் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். தீர்க்கமான எண்ணங்கள் வரும். குடுக்கல் வாங்கல்ல சந்தோஷம், ஏற்றம் இருக்கும். எல்லாமே நமக்கு தகுந்த மாதிரி நிச்சயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இப்போ எடுத்தோன்னா காரியம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான ஒரு காலகட்டம், நல்லா இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றங்கள், தன பிராப்தம், காசு பணத்தில் குறை கிடையாது. என்ன வேணுமோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். எடுத்த காரியங்களில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஒரு வேதனையிலிருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எல்லாமே இனிமேல் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, மன சந்தோஷம், குட் பிரயாணம். அதே மாதிரி இன்றைய நாள் நிறையா ஸ்வீட் சாப்பிடுவீங்க. இதெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நினச்ச எல்லா காரியங்களும் வெற்றி, மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். கால தாமதமான விஷயங்கள் எல்லாமே இன்றைய நாள் கொஞ்சம் சரியாக டைமுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த விதத்துலையுமே டென்ஷன் இல்லாமல், குறை இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் தூங்கணும்னு தோணும், நிறைய அசதியாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் பெண்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய வரும். நிறைய கிஃப்டெல்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அபாரமாக இருக்கும். எல்லாமே நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இயற்கையாகவே இன்றைய நாள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிமித்தமான தொழில் நிமித்தமான ப்ரெஷர் டென்ஷன்லாம் இருக்கும். நிறைய பேர் ஊருக்கு கிளம்பிங்க, நிறைய பேர் ஊர்லேருந்து வருவீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பர்ச்சேஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த நாள் சாயந்தரத்துலேருந்தே நிறைய பேர் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். எல்லா விதங்களையும் லாபம், பெரிய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நாள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்து நிவர்த்தியாகும். தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத கோபம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. தேவைக்கு அதிகமான செலவு ஏற்படுறதுனால கொஞ்சம் கோபமாக இருப்பீங்க. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, இன்றைய நாள் வந்து செலவு ஆனாலும் அது நல்ல செலவாக இருக்குமே தவிர கெட்ட செலவாக இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கொடுக்கிறது. மனோதிடம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடக்கும். மனசும் சரி உடம்பும் சரி குளிர்ச்சியாக இருக்கும். எல்லாம் சாந்தமாக உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் நிம்மதியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அமோகமான நாள். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். எல்லாருமே மத்தாப்பு கொளுத்தணும், ரொம்ப முக்கியமானது அதுதான். நீங்கள் என்ன கொளுத்துறீங்களோ இல்லையோ, பாம்பு போடுறதெல்லாம் அப்புறம், ஃபஸ்ட்டு மத்தாப்பு தான். அது பேர் உல்கதானம்னு சொல்லுவோம். அது பண்ணால் தான் பொதுவாக அவங்க வீட்டில் முன்னோர்களுக்கு போய் வழிகாட்டக்கூடிய நிலைமை. ஸோ அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக நாளைய தினம் மாற்றுங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக எல்லா விஷயம் நடக்கணும். Advance happy Deepavali wishes. சந்தோஷமாக இருங்க. சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.